ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே இந்த மாதிரி பிரீத்தி தன்னோட கல்யாணம் நிற்கிறதுக்கு பொன்னி தான்றதை நிரூபிக்கிற விதமாக அந்த கல்யாணத்தை நிறுத்த காரணமானவங்களை கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவங்களாவே இந்த மாதிரி பொன்னி தான் எங்களுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி பேச வச்சான்னு சொல்லிட்டு பொன்னியை போட்டு கொடுக்குற மாதிரி போட்டு கொடுக்க, அப்போ இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே வந்தவங்க பேச்சை நம்புறாங்களே தவிர பொன்னியோட பேச்சை நம்புற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பொன்னி இவ்வளோ நாள் அவங்களுக்கு பண்ண அத்தனை விஷயமே மறந்துட்டு பொன்னி தான் தப்பு பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நம்பவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பொன்னி ரொம்பவே மனசு கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்கா. அப்போ இது எல்லாத்தையுமே சக்தி என்ன பண்றதுனே தெரியாம பாத்துட்டு இருக்கா. அப்ப பக்கத்துல அந்த ஜெயாவும் சக்தி கிட்ட, இதுக்கப்புறமாவும் நீ இந்த பொன்னி கூட வாழவே கூடாது, அவளுக்கு இந்த குடும்பத்துல இருக்க தகுதியே கிடையாது, அவ கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு இப்போ பர்மனண்டா வெளியே போய் தான் ஆகணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான சக்தியும் மனசுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி அவங்க பொன்னி கூட இருந்த எல்லா ஞாபகத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா தான் பொன்னியை விட்டு இருக்கவே முடியாதுன்றதை நினைச்சு பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே இந்த மாதிரி எதை பத்தியுமே கொஞ்சம் கூட யோசிக்காம பொன்னி அந்த தப்ப பண்ணியிருந்தாலுமே பரவாயில்ல, நான் பொன்னியை விட்டு தரதா இல்ல அவ கூட தான் சேர்ந்து வாழ போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேரும் ஏன் பிரீத்தியுமே ரொம்பவே ஷாக்கா சக்தியை பார்த்துட்டு இருக்க. ஆனா பொன்னியோ எல்லாருக்குமே இன்னும் ஷாக் கொடுக்குற மாதிரி ரொம்பவே கோவமா சக்தி கிட்ட வந்து, அப்பனா சக்தி நீங்களுமே என்ன நம்பல தானே, நானும் இந்த தப்பா பண்ணிருப்பீங்க நீங்க நினைக்கிறீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் நான் அப்படி சொல்ல வரல பொன்னி, நான் இப்போ நீ அந்த தப்பை பண்ணிருப்பியா இல்லையான்றத யோசிக்கிற நிலைமையிலே கிடையாது, ஒருவேளை நீ அந்த தப்பை பண்ணியிருந்தாலுமே உன்னை ஏத்துக்கிற மனநிலைமையில தான் இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியோ ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுகிட்டே, போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறமா எதுவுமே பேசாதீங்க, இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே என்ன நம்பாதப்ப கூட எனக்கு அவ்வளவு வருத்தமா இல்ல, ஆனா இப்பதான் என்னோட மனசு ரொம்பவே வலிக்குது, ஏன்னா உங்களை தான் நான் முழுசா நம்பிட்டு இருந்தேன், ஆனா உங்களுக்கு என் மேல அந்த நம்பிக்கை இல்ல இல்ல, சரி விடுங்க, இனிமே நீங்க என்ன நம்பவே தேவையில்ல, நான் எந்த தப்பு பண்ணலன்றதை யாரும் நிரூபிக்க தேவையில்ல, அதை நானே நிரூபிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே கோபமா தன்னை பார்த்து மறைச்சிட்டு இருக்க ஜெயா கிட்ட, சரி நான் இந்த வீட்டை விட்டு போறேன், ஆனா இப்ப போக மாட்டேன், என் மேல எந்த தப்பு இல்லைன்றதை ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டினதுக்கு அப்புறமா தான் நான் இந்த வீட்டை விட்டே போவேன், ஆனா அப்படி போகும்போது என்னை தடுக்க யாரு நினைச்சாலும் அது யாராலையும் முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்ட, என்னை நம்பாததுக்காக நீங்களும் ரொம்பவே வருத்தப்பட போறீங்க, ஆனா நான் யாரையுமே மன்னிக்க போறதில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து எங்கேயோ கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி போகும்போது அவங்க சக்தியை பார்த்து, இதுக்கப்புறமா உங்களோட லைஃப்குள்ள நான் வரவே மாட்டேன், உங்களுக்கு எனக்கும் இருந்த பந்தம்லாம் இப்போ இன்னையோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே ஒரு வழியா பொன்னி நமக்கு பண்ண துரோகத்துக்கான சரியான தண்டனையை அனுபவிக்க போற, அவ நம்மளோட லைஃப்ல அந்த சக்தியை எடுத்த மாதிரி இப்போ நான் அவளோட லைஃப்ல இருந்து சக்தியை ஒரேடியா தூக்கி எறிஞ்சிட்டு, ஆனா என்ன இந்த பொன்னி தான் எந்த தப்பு பண்ணலன்றதை இவ்வளவு கான்பிடென்டா சொல்றாளே, ஒருவேளை அவ சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு லைட்டா யோசிச்சாலும் இன்னொரு பக்கமா கண்டிப்பா அது இப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அந்த பொண்ணு எப்படிப்பட்டவன்றதை நம்ம நல்லாவே நேரடியாவே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு தான் சரியான விஷயத்தை தான் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. ஆனா சுந்தரம் மனசுக்குள்ளேயே என்ன இந்த பொண்ணு மேல இப்படி ஒரு பழியை போட்டோம்னா அவ எப்பவும் போலயே வாயை மூடிட்டு அழுத்துக்கிட்டே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவான்னு பார்த்தா இப்ப என்னடானா என் மேல எந்த தப்பும் இல்லன்றதை நிரூபிச்சு காட்டிட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன்னு சொல்லி சொல்றாளே, ஒருவேளை அவ உண்மையாவே அவ மேல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சாலும் இன்னொரு பக்கமா கண்டிப்பா பொன்னிக்கு அவ்வளவு திறமெல்லாம் கிடையாது. அவ சும்மா எல்லார் முன்னாடியுமே அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு அப்படியே கிளம்பி போறதுக்கு பதிலா சும்மா கெத்தா கிளம்பி போற மாதிரி இப்ப போயிருக்கா. எனக்கு தெரிஞ்ச அவ மறுபடியும் வீட்டுக்குள்ள வரவே மாட்டான்னு தான் தோணுதுன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு பொன்னியை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிற மாதிரியே தெரியல. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க சக்தியோ பொன்னி சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறது மட்டும் இல்லாம கண்டிப்பா என் மனசுக்கு பொன்னி எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு தான் தெரியுது. ஆனா நான் பொன்னியை எந்த காரணத்துக்காகவும் இழந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் அப்படி பேசினேன். ஆனா அதை பொண்ணுகிட்ட எப்படிதான் புரிய வைக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே மனசு கஷ்டத்தோடயோ சோகத்தோடயோ தனியா போய் கார்த்திக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட மனசுல இப்போ நினைச்சிட்டு இருக்க விஷயத்தையுமே சொல்லி சொல்ல உடனே இது எல்லாத்தையுமே கேட்ட கார்த்திக்கோ செம்ம கோபத்தோட சக்தி கிட்ட, சே சக்தி, நீயும் உங்களோட வீட்டுல இருக்கவங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம உடனடி அவங்க அவங்களோட எல்லா வேலையுமே விட்டுட்டு சக்தியோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்ததை வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்கும்போது கார்த்திகோ எல்லாரையுமே நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த வீட்டுல நான் கொஞ்ச நாள் தான் இருந்தேன், ஆனா எனக்கே பொன்னியோட நல்ல மனசு நல்லாவே புரியுது, அவங்க கண்டிப்பா இந்த தப்பை பண்ணிருக்க மாட்டாங்கன்றத 100% நம்புறேன். ஆனா நீங்க எல்லாரும் பொன்னி கூட எவ்வளவு நாளா இருந்திருக்கீங்க, பொன்னி அந்த மாதிரி ஒரு பொண்ணுன்றத நீங்களுமா நம்புறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம ஜெயக்கிட்ட, ஏன் ஜெயா பொன்னி பண்ற தப்பை மட்டுமே நீ சுட்டி காட்டுறியே, இதுக்கு முன்னாடி பொன்னி உன்னோட குடும்பத்துக்கும் உனக்கும் எவ்வளவு நல்லது பண்ணிருக்கா, அதை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியான்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட, சக்தி நீ என்னமோ பொன்னியை காதலிக்கிறேன்னு சொன்னியே, நீ காதலிச்சிருந்தா பொன்னிய முழுசா நம்பியிருப்பல்ல, பின்ன எதுக்காக இப்போ பொன்னிய நம்பாம அவளோட மனசை இப்படி கஷ்டப்படுத்தின, நான் இருந்திருந்தா கண்டிப்பா பொன்னி இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு கார்த்திக், ஆனா நடந்த விஷயம் எல்லாமே பொன்னிக்கு ஆப்போசிட்டா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பொன்னி தப்பு பண்ணலன்றதை என்னால உறுதியாவோ ஆதாரத்தோடய எல்லார்கிட்டயுமே சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம அவதான் அந்த தப்ப பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லும் போது என்னால எப்படி அதை நம்பாம இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம வீடியோ ஆதாரம் வேற காட்டினாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு கார்த்திக் ரொம்பவே ஆத்திரத்தோட, ஆமா உங்க ஆதாரத்தை எடுத்து குப்பையில போடுங்க, நான் பொண்ணிய முழுசா நம்புறேன், கண்டிப்பா பொன்னி அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்கவே மாட்டா, எனக்கு என்னமோ நீ ஒன்னும் பொண்ணிய சின்சியரா லவ் பண்ண மாதிரியே தெரியல, அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி பொண்ணு மேல நம்பிக்கையே இல்லாம இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒருவேளை அவளுக்கு ஆதரவா எந்த ஆதாரமும் இல்லைன்னா நீ அதை அவளுக்காக கண்டுபிடிச்சு தந்திருக்கணும், இப்படி அவளை தனியா தவிக்க விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி சக்தியோட குற்ற உணர்ச்சியை தோன்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவுமே இந்த மாதிரி பொண்ணு இதை தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு மறுபடியுமே ரொம்பவே முட்டாள்தனமா கார்த்திகிட்ட பேச வர, ஆனா கார்த்திக்கோ எல்லார் முன்னாடியுமே நீ நிஜமாவே முட்டாள் ஜெயா, நடக்கிறது எல்லாத்தையுமே நீ அப்படியே நம்புறியே, அது எல்லாமே உன்னோட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த பொன்னியுமே யாருமே எதிர்பார்க்காதபடி செம்ம கெத்தோட, நீங்க சொன்னது கரெக்ட் தான் கார்த்திக், நிஜமாவே ஜெயாத்த முட்டாள் தான், ஏன்னா அவங்க யாரு என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க, குறிப்பா என்னை பத்தி என்ன மாதிரி தப்பா சொன்னாலும் அவங்களுக்கு உடனே அதை நம்பணும்னு தோணும். அது மட்டும் இல்லாம அவங்களால சுயமா நான் இதை பண்ணியிருப்பேனா மாட்டேனான்றதை யோசிக்க கூட முடியாது. இதே தப்பதான் எங்களோட அம்மா விஷயத்தையும் அவங்க பண்ணாங்க, என் விஷயத்திலையும் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே செம்மையா ஷாக் கொடுக்கற மாதிரி ஜெயாவை நேருக்கு நேரா எதிர்க்க ஆரம்பிக்க, அப்ப இதை கேட்டுட்டு ஜெயா செம்ம கோபத்தோட, என்னடி சொல்ற, நான் முட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியும் ஆமா நீங்க தான் என்ன உண்மையை புரிஞ்சுக்காத அத்தனை பேருமே முட்டாள் தான், சொல்ல போனா இந்த குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருமே என்ன நடக்குதுன்றத சிந்திக்க முடியாத முட்டாளுங்க தான் சொல்லிட்டு இந்தாங்க நான் நிரபராதின்றதுக்கான ஆதாரம் இந்த வீடியோல இருக்குன்னு ஒரு வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. அதை மட்டும் இல்லாம அதை டிவியில பிளே பண்ணி காட்டு அதுல இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி உஷா, சுந்தர், மூர்த்தின்னு அந்த 3 பேருமே இப்ப வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட பேசின எல்லா விஷயமுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுகிட்ட சொன்ன விஷயமுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மூலியமா அவங்க 3 பேரும் தான் பொண்ணுகிட்ட இந்த மாதிரி அவங்க அவங்களோட சொந்தக்காரங்கன்னு சொல்லி சொன்ன விஷயமும் அதே சமயம் பொண்ணு இதுக்கு முன்னாடி ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுகிட்டே நம்ம கிட்ட சொன்ன எல்லாமே உண்மைதான்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு சந்திரசேகரும் சண்முகமும் ச்சே நம்ம கூட பொண்ணியை நம்பாம போயிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியோட நின்றுட்டு இருக்க. ஆனா பொண்ணையோ யாரை பத்தியுமே கவலைப்படுற மாதிரியே தெரியல. இப்போ உங்களுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலன்றது புரிஞ்சிருக்கும். சோ இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்லன்னு சொல்லிட்டு இந்த நன்றி கொட்ட குடும்பத்துல வாழ்றதுக்கு பதிலா நான் என்னோட லைஃபை தனியாவே வாழ்ந்துப்பேன்னு சொல்லிட்டு உடனடியா சக்தியோட ரூமுக்கு போயிட்டு அவங்களோட துணிமணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு புறப்பட ஆரம்பிக்க. அப்ப இதை பார்த்துட்டு சக்தியும் பொண்ணியை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம அவங்களுமே குற்ற உணர்ச்சியோட அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்க. ஜெயா ஓச்சா நம்ம மறுபடியுமே ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமே, இப்போ நம்ம பொண்ணுகிட்ட என்ன சொல்லி அவளை சமாதானப்படுத்துறது, அவ மேல எந்த தப்பு இல்லைன்றதை அவ நிரூபிச்சிட்டா, ஆனா இப்போ நம்ம பண்ண தப்புக்காக என்ன பரிகாரம் பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு கண் கலங்கி போற பொண்ணியை தடுத்து நிறுத்திட்டு கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பொண்ணி, நான் கண்மூடித்தனமா என் முன்னாடி நடக்கிறது எல்லாத்தையுமே நம்பிட்டு உன் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிரு, நான் இதுக்கப்புறமா இப்படி நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணையும் போது நிறுத்துங்க, இதுக்கு மேலேயும் என்ன சந்தேகப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட நடிக்காதீங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடவை என் மேல சந்தேகப்பட்டு அதுக்கப்புறமா என் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏதோ என்கிட்ட நார்மலா எதுவுமே நடக்காத மாதிரி நடந்துக்கிட்டீங்களே, அதே மாதிரி இந்த விஷயத்திலும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, ஏன்னா இதுக்கப்புறமா நான் எதையுமே பொறுத்துக்க போறதில்லை, ஏன்னா நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, எல்லா தடவையுமே இந்த வீட்டுல என்ன தப்பு நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்தையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறமாவே என்னால அந்த அவமானத்தை தாங்க முடியாது. சோ இதுக்கப்புறமா நீங்க என் கால்லயே விழுந்தாலும் என்னால இந்த வீட்லயும் இருக்க முடியாது, உங்களோட மருமகளாகவும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர ஆரம்பிக்க. அப்போ இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே பார்த்த பிரீத்தியோ அப்பனா நம்மளுமே பொண்ணியை தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட சாரி கேட்கிற மாதிரி முகத்தை வச்சுட்டு இருக்க. அப்ப பொண்ணியோ பிரீத்தி கிட்ட பரவாயில்ல பிரீத்தி, இந்த குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேரை விட நீங்க கொஞ்சம் நல்லவங்களா தான் எனக்கு தெரியுறீங்க, ஏன்னா நீங்க நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு நினைச்சுதான் இதை பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணவ இந்த குடும்பத்துல இருந்தா இந்த குடும்பத்துக்கே கெட்டதுன்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்தை பத்தியுமே யோசிச்சிருக்கீங்க. சோ நீங்க பண்ணதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவது நீங்க பணத்துக்காக இல்லாம சக்தி மேல இருக்க அன்புக்காக அவங்க கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பிரீத்தி பணத்துக்காக சக்தியை விட்டுட்டு போனதை பத்தி அவங்களுக்கு குத்தி காட்டுற மாதிரி பேச அப்ப இதை புரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியும் கண் கலங்கி என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க பொண்ணுன்னு சொல்ல உடனே பொண்ணையும் பிரீத்திக்கு எந்த பதிலுமே சொல்லாம அங்கிருந்து விலகி போக சந்திரசேகர், சண்முகம், பவானின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே தான் பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பொண்ணு முன்னாடி சாரி கேட்கிற மாதிரி நின்னுட்டு இருக்க. அப்போ பொண்ணையோ அவங்க எல்லார்கிட்டயுமே நீங்க என்கிட்ட என்ன சொன்னாலும் உங்க யாரையுமே நான் மன்னிக்கிற மனநிலைமையிலே முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்க இருந்து புறப்பட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போகும்போது சக்தியை திரும்பி கூட பார்க்காம போக, அப்ப இதை பார்த்துட்டு சக்தியோ பொன்னி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பொன்னின்னு சொல்லி சொல்ல, உடனே பொன்னியோ சக்தியோட முகத்தை திரும்பி பார்த்துட்டு அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அங்க இருந்து கிளம்பி போக பார்க்க, உடனே பொன்னி இந்த மாதிரி தன்கிட்ட பேச கூட விருப்பம் இல்லாத மாதிரி போறதை பார்த்த சக்தியோ ரொம்பவே மனசு கஷ்டப்படுறது மட்டும் இல்லாம உடனடியா பொன்னிக்கு முன்னாடி போய் நின்று, பொன்னி நான் உன்னை காதலிக்கிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத, என்னால நீ இல்லாம ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிக்க, ஆனா பொன்னியோ சக்தியோட கையை தட்டி விட்டுட்டு நானும் உங்களை காதலிக்கிறேன், ஆனா என்னால உங்க கூட சேர்ந்து வாழவும் முடியாது, உங்களோட முகத்தை கூட பார்க்க முடியாது, இனிமே என் முன்னாடியே வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி கெத்தா ஒரு முடிவெடுத்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஜெயாவும் சரி ஜெயாவோட குடும்பமும் சரி ரொம்பவே அதிர்ச்சியிலையும் சரி அதே சமயம் சரி குற்ற உணர்ச்சியோட நின்றுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா பொண்ணு ரொம்பவே கெத்தா தான் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சது மட்டும் இல்லாம தன்னை உதறி தள்ள நினைச்ச அவங்களோட குடும்பத்தை உதறி தள்ளது மட்டும் இல்லாம தனக்கு சக்தி மேல காதல் இருக்குன்றதை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமாவும் சக்தி கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நேரடியாவே சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இன்னுமே வெளியே சொல்லலைனாலும் ஜெயாவோட குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சனாலதான் சுந்தர் பத்தின முழு உண்மையை வெளியே சொல்லாம அவங்க பாட்டுக்கு அவங்க மேல மட்டும் எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சுட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அடுத்து என்னதான் நடக்க போகுது? ஜெயா ஒரு வழியா தன்னோட முட்டாள்தனத்தை இப்பயாவது முழுசா புரிஞ்சுக்கிட்டாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே அவங்க பொண்ணு இப்போதைக்கு எந்த தப்பும் பண்ணலன்றதுக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க போனாங்களா? அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப பெரிய வெளியா நினைச்சிட்டு இருந்த பிரீத்திக்கு இப்போ பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுமே பொன்னியோட சைடு போன மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம இப்ப வேணா சுந்தர் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கலாம் பொண்ணு தன்னை மாட்டி விடலன்ற காரணத்துக்காக. ஆனா ஒருவேளை சக்தி மட்டும் நடந்த எல்லா விஷயத்தையுமே துருவ ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா சுந்தர் வசமா மாட்டிப்பாங்க. சோ அடுத்து சுந்தர் சக்தி மூலியமா கையும் களவுமா எப்பதான் சிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம சக்தி தன்னோட காதல பொண்ணுகிட்ட சொன்னதுக்கு அப்புறமாவும் பொன்னி தன்னோட முடிவுல உறுதியா இருக்கிறத பார்த்துட்டு அவங்களோட முயற்சியை கைவிட்டுருவாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க மறுபடியுமே பொன்னியை சமாதானப்படுத்தி அவங்க கூட சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்களா? அடுத்து சக்தி என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம பொன்னி தான் எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்குவாங்களா? மறுபடியுமே அவங்க ஜெயாவோட வீட்டுக்கு வந்து வாழுவாங்களா இல்லையா? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.